அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது, அதாவது ஆண்மை குறைபாட்டிற்கான காரணம் என்ன, அதை சரி செய்யக்கூடிய யோக ஆசனங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முழுமையாக அதோடைய உடல் கூறுகளை பார்த்துட்டு அதுக்கு அப்புறமா நம்ம அதற்கான ஆசனங்களை பார்க்கலாம்.
அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைபாட்டிற்கான யோக ஆசனங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆண்களுக்கு இந்த ஆண்மை குறைபாடு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். அதான் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இந்த ஆண்மை குறைபாட்டுக்கு 3 காரணங்கள் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் முதல் காரணம் ஹார்மோன் பிரச்சனை. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல விந்து பையில ஏற்படக்கூடிய விந்து அலர்ஜி. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆணுறுப்புடைய எழுச்சியின்மை. இந்த 3 தான் ஆண்மை குறைபாட்டிற்கு முக்கிய காரணம். அதை பற்றி இன்னைக்கு நம்ம விளக்கமாக பார்ப்போம். நீங்கள் இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த அனாட்டமி பிக்சரில் முதல்ல இந்த ஹார்மோன் பிரச்சனைக்கு முக்கிய காரணம் இந்த இருக்கு பாருங்க, இந்த டெஸ்டிஸ், அதாவது டெஸ்டிகிள். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உயிரணு உற்பத்தி ஆகுது. இந்த உயிர் அணுவை உற்பத்தி செய்யக்கூடிய செல் வந்து ஜெம் செல்கள். அதே மாதிரி நம்முடைய டெஸ்டாஸ்டோன் ஹார்மோனை உற்பத்தி செய்யக்கூடியது லேடிஸ் செல்கள். இந்த ஜெம் செல்களும் இந்த லேடிஸ் செல்களும் பாதிக்கப்படும் பொழுது நம்முடைய உயிரணு உற்பத்தியானது குறைஞ்சிரும். இது எப்போ பாதிக்கப்படும் அப்படின்னா நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல துவர்ப்பு சுவை குறையும் பொழுது இந்த உயிரணுவோட உற்பத்தியானது குறைய தொடங்கும். இதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா துவர்ப்பு நிறைந்த கீரைகளை அதிகமாக எடுக்கணும். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, அப்புறம் தண்டுக்கீரை, அரைக்கீரை, மூக்கரட்டை, இந்த மாதிரி கீரை வகைகளில் அடர்த்தியான துவர்ப்பு இருக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து பாசிப்பயிறு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் கீரையாக ரெடி பண்ணி சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் உயிர் அணுக்களுடைய கவுண்டிங் ஆனது கூடும்.
இது நம்பர் 1. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இங்க உற்பத்தி ஆகக்கூடிய இந்த உயிரணுவானது இந்த வாஸ் டிஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த டியூப் வழியா அப்படியே வந்து நம்முடைய விந்து பைன்னு சொல்லக்கூடிய செமினல் வெசில்ல வந்து சேமிக்கப்படும். இதுல பல ஆண்களுக்கு இங்க உற்பத்தி ஆகக்கூடிய இந்த விந்து வந்து இந்த டியூப் வழியா சரியா இந்த விந்து பைக்கு வராது. அதுக்கு என்ன காரணம்னா, நாம எடுக்கக்கூடிய உணவுல கசப்பு சுவை கம்மியாக இருந்தால் இந்த விந்து லிக்யூடானது இந்த குழாய் வழியே மேலே ஏறி வராது. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, கசப்பு சுவை உணவுல குறையாம பார்த்துக்கணும். அதுக்கு நீங்க என்ன செய்யலாம்னா, வித்துக்கள் அதிகமா எடுக்கலாம். இப்போ வந்து ஜப்ஷா விதை, அப்புறம் சீம நீர்முள்ளி விதை, அப்புறம் பூனைக்காளி, அப்புறம் ஆல வித்து, அரச வித்து போன்ற, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதிக்காய், அஸ்வகந்தா, பனங்கிழங்கு, இதிலெல்லாம் அடர்த்தியான கசப்பு உண்டு. ஸோ இதை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய இந்த விந்து டியூப் வந்து நல்லா வீரியமாக இருக்கும். அடுத்து மூணாவது காரணம், இங்கே சேமிக்கப்படக்கூடிய இந்த ஃபோம் லிக்விடானது இந்த எஜாக்குலரி டியூப் வழியா இப்படியே வந்து அப்புறமா நம்மளுடைய யூரினரி டியூப் வழியா நம்முடைய பெனிஸ் வழியா வெளியே வரும். அப்போ இந்த உயிரணு வெளியே வரணும் அப்படின்னா இந்த பெனிஸ் ஆனது எழுச்சி நிலையில இருக்கணும். ஆனா பாதி பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெனிஸ் ஆனது போதிய எழுச்சி நிலை இல்லாம இருக்கும். அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் இருக்காது. இந்த எழுச்சி நிலை இல்லாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நாம உடம்புல இரத்தத்துடைய உற்பத்தி குறையிறது, இரத்தத்துடைய கடத்தல் குறையிறது தான் முக்கிய காரணம். அப்ப நாம என்ன செய்யணும், நம்ம உடம்புல இரத்தத்தை தூண்டக்கூடிய கால்சிய உணவுகளை குறையாம சாப்பிட்டுக்கணும். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, கால்சியத்தை அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது நரசிம்ம லேகியம், தாது புஷ்டி லேகியம், விந்து விருத்தி சூரணம், அப்புறம் மன்மத சூரணம் போன்ற சூரணங்களை எடுக்கும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் அளவு கூடி நம்ம உடலுடைய இரத்த ஓட்டம் சீர்படும். அப்பொழுது நம்முடைய ஆணுறுப்புடைய எழுச்சி நிலை சீரா இருக்கும்.
அப்ப மாணவர்கள் புரிந்து விஷயம், ஆண்மை பலகீனம் வருதுன்னா ஒன்று நம்முடைய டெஸ்டிஸ்ல ஏற்படக்கூடிய துவர்ப்பு சுவையின் குறைபாடு, அடுத்து நம்முடைய அந்த ஃபோமை தாங்கி வரக்கூடிய டியூப்பில் ஏற்படக்கூடிய குறைபாட்டுக்கு காரணம் கசப்பு சுவை குறையிறது, அடுத்து இந்த ஃபோம் வெளிப்படக்கூடிய நம்முடைய பெனிஸ்ல ஏற்படக்கூடிய எழுச்சியின்மை, அதுக்கு காரணம் கால்சிய குறைபாடு. அப்போ உடம்புல துவர்ப்பு, கசப்பு, கால்சியம் குறையாம பார்த்துக்கணும். இதை நம்ம உடம்புக்கு பரிபூரணமா கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் மூச்சு பயிற்சி. நாம உள்ள இழுக்கக்கூடிய மூச்சுல 6 சுவைன்னு சொல்லக்கூடிய இனிப்பு, காரம், கசப்பு, உப்பு, துவர்ப்பு, புளிப்பு, இந்த 6 சுவையுமே நாம உள்ள இழுக்கக்கூடிய பிரீத்திங்ல உண்டு. நீங்க சரியான பிரீத்திங் பண்ணினாலே உங்க உடம்புக்கு தேவையான துவர்ப்பு, கசப்பு, கால்சியம் பரிபூரணமா கிடைக்கும். ஸோ அந்த பிரணயமத்துக்கு உண்டான பயிற்சி தான் நாம செய்யக்கூடிய யோக ஆசன பயிற்சி. இப்போ நாம நம்முடைய ஆண்மை குறைபாட்டிற்கு உண்டான யோக ஆசனங்களை இப்போ நம்ம பார்க்க போறோம். மாணவர்கள் இந்த யோக ஆசனத்தை பிரீத்திங்கோட செய்யணும். அப்படின்னா தான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாம இப்ப செய்யக்கூடிய இந்த ஆசனத்தை நீங்க தொடர்ந்து ஒரு 48 நாள் செஞ்சாலே உங்களுக்கு எவ்வளவு நாள்பட்ட ஆண்மை பலகீனம் இருந்தாலும் பரிபூரணமா சரியாயிரும். வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம யோக ஆசனங்களை பத்தி பார்ப்போம். வாழ்த்துக்கள்.
6 முறை. சோ வலது காலை மடக்கி வலது பக்கம் திரும்பணும். மூச்சை இழுக்கணும். சோ இடது கால் ஹம். ரெடி. So 2 so 3 so 4 so 5 so 6. Ready. Next. காலை வச்சுக்கோ. சுபாஷ்.
ஸ்டூடெண்ட் வந்தால் உள்ள ரிசீவ் பண்ணுங்க. எப்பா எங்க? Ready. 30 counting. Ready. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. Ready. Down. 20 counting. தலையை குனிங்க, மூச்சை இழுங்க. So hum, so 2, so 3, so 4, so 5, so 6, so 7, so 8, so 9, so 10, so 11, so 12, so 13, so 14, so 15, so 16, so 17, so 18, so 19, so 20, so relax. Ready. காலை நீட்டிக்கோங்க. ரெடி ரெடி. வலது காலை மடிச்சுக்கோங்க. எல்லாரும் வலது காலை மடிங்க. அதுக்கு மேலே இடது காலை தூக்கி போட்டுக்கோங்க. ரெடி. நல்லா ரைட் சைடு திரும்பிக்கோங்க. ஒரு 10 counting. So hum, so 2, so 3, so 4, so 5, so 6, so 7, so 8, so 9, so 10. Ready.
இப்போ இடது காலை மடிச்சுக்கோங்க. அது மேலே வலது காலை தூக்கி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா லெஃப்ட் சைடு திரும்புங்க. மூச்சை இழுங்க. 10 முறை. So hmm so 2 so 3 so 4 so 5 so 6 so 7 so 8 so 9 so 10 so 11 so 12 so 13 so 14 so 15 so 6. Ready? Relax. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரெடி? ரெடி? வலது காலை மடிச்சுக்கோங்க. இடது காலை நேர் கோட்டில் வச்சுக்கோங்க. ரெடி? 10 கவுண்டிங். மூச்சை இழுங்க. So hmm. Ready? So 2 so 3 so 4 so 5 so 6 so 7 so 8 so 9 so 10 so. Other side. இடது காலை மடிங்க. வலது காலை நல்லா நேர் கோட்டில் வரணும். அப்படின்னா தான் கணையை நல்லா தூண்டப்படும். ரெடி? மூச்சை இழுங்க. So hmm so 2 so 3 so 4 so 5 so 6 so 7 so 8 so 9 so 10 so. Relax. நேரத்தை கால் நீட்டிக்கோ. ரெடி?
கைகளை நல்லா உயர்த்துங்க, மூச்சை இழுங்க. சோ ஹம். ஒரு 10 counting. So 1, so 2, so 3, so 4, so 5, so 6, so 7, so 8, so 9, so 10, so. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. நாம் இந்த ஆண்மை பலகீனத்தை சரி செய்யக்கூடிய, கலவியலுடைய வேகத்தை அதிகப்படுத்தக்கூடிய இந்த யோக ஆசனங்களை மகாலிங்க விருத்தி ஆசனங்கள் அப்படின்னு சித்தர்கள் வகைப்படுத்துகிறாங்க. இந்த மகாலிங்க விருத்தி யோக ஆசனமானது 20 நாள் ஆன்லைன் யோக வகுப்பாக நமது வைத்தியசாலை எடுக்க இருக்கிறோம். இதில் விருப்பம் உள்ள மாணவர்கள் இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்து உங்களுடைய ஆண்மை சார்ந்த பலகீனத்தை குணப்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இது ஆண்மைக்காக மட்டும் கிடையாது, நம்ம உடலுடைய ஒட்டுமொத்த 72,000 நாடிகளையும் சுத்தப்படுத்தக்கூடியது இந்த மகா லிங்க விருத்தி ஆசனங்கள். அப்படிங்கிற நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, சர்க்கரை வியாதி, சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தூக்கமின்மை, இந்த மாதிரி உடலுக்கான முழுமையான ஒரு வைத்தியமாக இந்த மகாலிங்க விருத்தி ஆசன பயிற்சி இருக்கும். அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த 20 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து உங்களை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.